அனைத்து உலக அன்பர்களுக்கும் அடியேனின் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆங்கில புத்தாண்டு பார்த்தீங்கன்னா, ஆங்கில புத்தாண்டுல இந்த உலக மக்களாகிய நம் அனைவருக்கும் சரிங்களா எத்தகைய சிறப்பான பலன் இருக்க போகுது அப்படின்னு பார்ப்போம். இந்த ஆங்கில புத்தாண்டு வியாழக்கிழமை ரோஹிணி நட்சத்திரம் வந்து தொடங்குது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரம்னாலே சந்திரன் தான். சரிங்களா? சந்திரன் உச்சமாகக்கூடிய ஒரு இடம் ரோஹிணி நட்சத்திரம்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நம்ம ஆங்கில புத்தாண்டு வர்றதுனால அனைத்து உலக மக்களுக்கும் எத்தகைய சிறப்பான பலன்கள், எத்தகைய பாதக சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஆங்கில புத்தாண்டுல பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஏன்னா அரசியலில் பார்த்தீங்கன்னா நிறைய பிளவுகள் ஏற்படுவதற்கான ஒரு காலகட்டமாக இந்த 2026ஆம் ஆண்டு இருக்க போகுதுன்னு சொல்லலாம். பல கட்சிகள் சிதறி போகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், ஆட்சி அமைத்துள்ள கட்சி மீண்டும் ஆட்சி அமைவதற்கான ஒரு சாத்தியக்கூறாகவும் இந்த ஆங்கில புத்தாண்டு இருக்க போகுதுன்னு சொல்லலாம். அதற்காக அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா, பொருளாதாரம் மிக சிறந்த வாய்ப்பை அனைவருக்கும் அளிக்கும் சொல்லலாம். உலக பொருளாதாரத்தை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா உலக பொருளாதார போர் மிகப்பெரிய அளவில் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உலக போர் தொடங்குவதற்கான உத்திகள் ஆல்ரெடி ஆரம்பிச்சிருச்சு. இது மிக உச்சத்தை எட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த 2026 அமைய போகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் சம்பந்தப்பட்ட பொருட்கள் விலை ஏறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது. எண்ணெய்னாலே நீங்க கச்சா எண்ணெய் எடுத்துக்கலாம். அதை எடுத்தீங்கனாலே டாப் லெவலில் போக போகுது. அதனால தங்கம், வெள்ளி மிக உயர்ந்த இடத்தை அடைய போகுதுன்னு சொல்லலாம். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகுதுன்னு சொல்லலாம். இதனால இந்தியாவில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் பல நாட்டிலிருந்து பல பேர் முதலீடுகளை செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக இந்தியா அவங்களுக்கு வழிவகுக்கும் சொல்லலாம். இதனால இந்தியாவோட பொருளாதார முன்னேற்றம் மிகவும் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொருளாதார ஈர்ப்புக்காக பல்வேறு சலுகைகளை அரசாங்கமும் தனியார் நிறுவனமும் வழங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வான்வழி, சரியா, வான்வழி தாக்குதல்கள் அதிகரிக்கும், வான்வழி போர், வான்வழியான விபத்துகள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த மாதம் இந்த 2026ஆம் ஆண்டு திகழப்போகிறது. கடல் சார்ந்த போர்களும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருட காலத்துல நிறைய ரயில் சம்பந்தப்பட்ட விபத்துகள், கனரக வாகனங்கள், மலை பிரதேசங்களில் பார்த்தீங்கன்னா இந்த பாறையில உருண்டு விழும் பாருங்க. ஸோ அது மாதிரியான விபத்துகள் நிறைய ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அழிவுகள் கொஞ்சம் கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கடல் வழி சொல்லியிருந்தேன். கடல் வழியிலையும் போர்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடல் சார்ந்த உணவுகள் மூலமாக புதிய நோய்கள் ஏற்படுவதற்கான ஒரு காலகட்டமாக இருக்கு. மறைமுகமான நோய்கள் உருவாகுவதற்கான ஒரு காலகட்டம் சொல்லலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா விவசாயம் எடுத்துக்கிட்டா பொருளாதாரத்தில் விவசாயம் மிக சிறப்பான ஒரு விளைச்சலை தரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த மாதம் விளங்க போகிறது. இந்த ஆண்டு முழுவதுமே பார்த்தீங்கன்னா விவசாயம் நல்லபடியாக இருக்கும். வெயில் மிகவும் சுட்டெரிக்கக்கூடிய ஒரு இடமாக இந்தியா இருக்கும். சரிங்களா? இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வெயில் ரொம்ப அதிகமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சொல்லலாம். மழையின் அளவு சற்று குறைவாக இருக்கும். இதனால் வெயில் காலங்களில் பல்வேறு நோய் உபாதைகளுக்குரிய மக்கள் ஆட்படுவார்கள் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லலாம். பல்வேறு நிதி நிறுவனங்கள் லாபம் அளிக்கக்கூடிய வகையில் பல்வேறு சலுகைகளை அளிக்கும். இதனால் நம்பி யாரும் ஏமாற வேண்டாம். அந்த சலுகைகள் நம்பி நீங்க சேரும் பொழுது கண்டிப்பாக மோசடிகள் நடைபெறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வங்கி மோசடி நடைபெறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மேலும் வங்கி மற்றும் ரியல் எஸ்டேட் துறை, சரிங்களா? ரியல் எஸ்டேட் துறையிலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில வீழ்ச்சிகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ரியல் எஸ்டேட் துறையில போனீங்கன்னா வீழ்ச்சிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இதற்கு அரசாங்கத்தில் சிறிய பிளவுகள் ஏற்படும். சரிங்களா? ஆட்சியில் இருக்கிற சிறிய பிளவுகள் ஏற்படும். அது சரி செஞ்சு திருப்பி அவங்கள தான் ஆட்சியிலையும் இருப்பாங்க. தற்பொழுது இந்த 2026ஆம் ஆண்டு நமது 12 ராசிகளுக்கும் எத்தகைய சிறப்பான சாதக பாதக பலன்களை தரப்போகுது என்று நம்ம பார்ப்போம். வீடியோக்குள்ள போலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களுக்கு 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு வாழ்த்துக்கள். மேஷராசி அன்பர்களுக்கு 2026ஆம் ஆண்டு எத்தகைய சிறப்பான சாதகமான பாதகமான பலன்களை தரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம்னா, 2026 மேஷத்தின் அதிபதியான செவ்வாய் பகவான் 1க்கும் 8க்கும் அதிபதியான செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா தனுஷுல இருக்கார். மேலும் பார்த்தீங்கன்னா 2, சரிங்களா, 2னா சுக்கிர பகவான், 2க்கும் 7க்கும் அதிபதி சுக்கிர பகவானும் தனுசு ராசிலேயே சஞ்சரிக்கிறார். அடுத்தது 3க்கும் 6க்கும் அதிபதியான புத பகவானும் தனுசு ராசிலேயே இருக்கார். ஸோ இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து இருக்க இந்த காலகட்டம் மேஷராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, மேஷராசி அன்பர்கள் ஒரு தீராத பிரச்சனைகள் இருந்திருப்பீங்க. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருந்திருக்கும், வயிறு சார்ந்த பிரச்சனைகள் இருந்திருக்கும், அறுவை சிகிச்சை நடைபெறணும் அப்படின்னு சில பிரச்சனைகளாக இருந்திருக்கும். அது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2026 அமைய போகுதுன்னு சொல்லலாம். ஸோ 2026ல தந்தை மேஷராசியின் ராசினில் தந்தைக்கு பார்த்தீங்கன்னா உடல்நிலை உபாதைகள் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதாவது மேஷராசினருக்கு வந்து எல்லாமே சரிப்படி ஒரு கை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும், மேஷராசி அன்பர்களின் தந்தைக்கு, தந்தை ஸ்தானத்தில் இருப்பவருக்கு உடல் உபாதைகள், இருதயம் சார்ந்த தொந்தரவுகள், மூச்சு சார்ந்த தொந்தரவுகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இந்த 2026 இருப்பதால் மேஷராசி அன்பர்கள் தங்களின் தந்தையின் உடல்நிலையில் கவனம் தேவை. ஸோ ஹாஸ்பிட்டல் போய் செக்அப், எதனா இஷ்யூஸ்னா செக்அப் பண்ணிடுங்க. அடுத்து உங்களோட வருமானம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் வருமானம் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு எப்படி இருக்கும் பார்த்தா மிக சிறப்பானதாக இருக்கும். ஏன்னா ஆண்டின் தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு மேஷராசிக்கு 9ல இருக்கிறார். ஸோ 9ல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு பாக்கியமான விஷயங்கள். யாருக்கெல்லாம் திருமணம் ஆகலையோ மேஷராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் உண்டு. ஸோ நீங்க கணவன் மனைவி சண்டை சச்சரவுகளாக இருந்திருக்கும். அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் சரியாகி ஒன்றாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு இந்த 2026 கொடுக்க போகிற ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக சொல்லலாம்.
யாரெல்லாம் கூட்டு தொழில் செய்யலாம் சொல்லிட்டு முடிவெடுத்திருக்கீங்களோ மேஷராசி அன்பர்களுக்கு இந்த கூட்டு தொழில் கை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கும். இது நீங்க கம்யூனிகேஷன் ரிலேட்டடான விஷயங்கள், இல்லை சினிமா சார்ந்த விஷயங்கள், அழகு சாதனம், ஆடைகள், இது போல துறையில நீங்க வந்து உங்களோட தொழில் ஆரம்பிச்சீங்கன்னா மிக சிறப்பானதாக இருக்கும். தந்தையின் தொழில் அமைவதற்கான வாய்ப்புகளும் மேஷராசி அன்பர்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துன்னு சொல்லலாம். அடுத்து புதிய முயற்சிகள், இது வரைக்கும் கடந்த ஆண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களோட புதிய முயற்சிகளால் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. புதிய முயற்சிகள் இல்லைன்னா உங்களுக்கு ENT issues இருந்திருக்கலாம், நரம்பு பிரச்சனைகள், தோல் சார்ந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இருந்திருக்கும். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக பார்த்தீங்கன்னா அந்த நோய்கள்லாம் தீரக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த 2026 திகழப்போகுது அப்படின்னு ஒரு நல்ல செய்தி உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. ஸோ சிறந்த மருத்துவ உதவியுடன் தோல் சார்ந்த நோய்கள், நரம்பு சார்ந்த நோய்கள் தங்களை விட்டு செல்லக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த வருடம் திகழப்போகுதுன்னு சொல்லலாம். அடுத்து உங்க நான்காம் அதிபதி, சரிங்களா, நான்காம் பாவத்துல குரு பகவான் வரப்போறார். இந்த ஆண்டுல பாதியில நான்காம் இடத்துல குரு பகவான் வரப்போறார். அப்ப பாத்தீங்கன்னா அவருக்கு என்ன விஷயங்கள் நடக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் உங்கள் தந்தை சார்ந்த விஷயங்கள், உங்கள் பாக்கியம் சார்ந்த விஷயங்கள், தந்தையின் சொத்துக்கள் தங்களுக்கு கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. இந்த செட்டில்மெண்ட் சொல்லுவாங்கல்ல, ஸோ அது போல செட்டில்மெண்ட் எதனா இருந்துச்சுன்னா அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஜூன் மாதத்துல 2026 ஜூன் மாதத்துல உங்களுக்கு கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அரசாங்கம் சார்ந்த அனுகூலங்கள் தங்களுக்கு ஈஸியாகவே கிடைக்கும். நீங்க ஏதாவது அரசாங்கம் சார்ந்த விஷயத்துல போட்டித் தேர்வு எதனா எழுதினாலும், இல்லை அரசாங்கத்தில் ஏதாவது டாக்குமெண்ட் நீங்க அப்ளிகேஷன் எதனா போட்டிருந்தாலும் அது எல்லாமே உங்களுக்கு தந்தையின் அனுகூலத்தாலும் குலதெய்வ அனுகூலத்தாலும் உங்களுக்கு சாத்தியமாகக்கூடிய ஒரு காலகட்டமாக மேஷராசி அன்பர்களுக்கு இந்த 2026 திகழப்போகுதுன்னு சொல்லலாம். மேஷராசி அன்பர்கள் அரசியலில் காலடி எடுத்து வைப்பதற்காக இந்த ஆண்டு காத்துட்டு இருக்குன்னே சொல்லலாம். மேஷராசி அன்பர்கள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா அவங்க எப்பவுமே ஒரு கம்பீரமான ஒரு தோற்றத்தோட எல்லாத்திலும் தலை சிறந்த ஒரு நபராக இருப்பார்கள். இங்கு அரசியலில் கால் பதித்து வெற்றி மாலை சூடக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2026 திகழப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்கள், திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்க மேஷராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் தந்தையின் உதவியுடன், தந்தையோட ஃபேமிலி சைடில் நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மணமகளும் மணமகன் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ மேஷராசி அன்பர்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் திருமணம் கைகூடக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்குன்னு சொல்லலாம். யாரெல்லாம் இரண்டாம் திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கிறீர்களோ அவங்க எல்லாருக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பெண் ஆண் யார் தேவைப்படுறாங்களோ மணமக்கள் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மேஷராசி அன்பர்கள் தொழில் சார்ந்த விஷயங்களில் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் இதெல்லாம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அது சார்ந்த விஷயமாக கடல் கடந்து வாணிபம் செய்வது உங்களுக்கு சால சிறந்ததுன்னு சொல்லலாம். யாராவது வெளிநாடு சென்று வேலை செய்யணும் அப்படின்னு முயற்சி எடுத்தாலும், இல்லை வெளிநாடு சுற்றுலா போகணும் முயற்சியில் இருந்தாலும் நீங்கள் வீசாலாம் ரெடி பண்ணிடலாம். உங்களுக்கான வாய்ப்புகள் தானாகவே இந்த 2026ஆம் ஆண்டில் அமைய போகிறதுன்னு சொல்லலாம். மேஷராசி அன்பர்களுக்கு மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டுல ஆன்மீக நாட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஆன்மீக நாட்டம் மிக அதிகமாக இருக்கும். உங்களோட குலதெய்வம் குலதெய்வ வழிபாடு மிகவும் அவசியம் சொல்லலாம். நீங்க உங்க குலதெய்வ வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் மிக சாதகமாக விளங்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார். 5ஆம் இட அதிபதி 9ல இருக்கார். ஸோ குலதெய்வ வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை. உங்களோட தாத்தா பாட்டி யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது உதவிகள் பராமரிப்புகள் செய்யும் பொழுது உங்களுக்கு அனைத்தும் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு சாதக அமைப்பாக இருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா இவ்வளவு நேரம் நம்ம பாசிட்டிவாக சொல்லியிருந்தோம், ஒரு சில நெகட்டிவ்ஸ்லாம் இருக்கு. இந்த 2026 மேஷராசி அன்பர்களுக்கு வாகன விபத்து நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. வண்டி வாகன விபத்துகள், யாராவது கட்டிட தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்க, சரிங்களா? ஸோ பில்டிங் கான்ட்ராக்டர் யாரா இருக்கீங்கன்னா அவங்களுக்கு பில்டிங்ல ஏதாவது அடிபடுறதுக்கான விஷயங்கள் நிறைய இருக்கு. ஸோ அதனால பில்டர்ஸ் யாருன்னா இருந்தீங்கன்னா உங்களோட விஷயங்கள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கங்க. கட்டிட தொழில் செய்யும் இடத்தில் விபத்துகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம். எலும்பு முறிவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. அதனால் மேஷராசி அன்பர்கள் மிகவும் ஜாக்கிரதையாக செயல்படக்கூடிய ஒரு ஆண்டு. நிறைய அன்பர்கள் மேஷராசி அன்பர்களிடம் நான் இதை செஞ்சு தரேன், அதை செஞ்சு தரேன், நீங்க இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிளான்ஸ்லாம் கொண்டு வருவாங்க. அதை நம்பி ஏமாற வேண்டாம். பணம் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக லாஸ் ஆகும். மேலும் மேஷராசி அன்பர்களுக்கு ப்ரமோஷன்ஸ் இந்த ஆண்டு கை கொடுக்கும். யாரெல்லாம் ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, ஒரு ஹையர் பொசிஷன் போகணும்னு வெயிட் பண்றீங்க, உங்க எல்லாருக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் மிக சிறந்த ஒரு ஆண்டாக அமைய போகுதுன்னு சொல்லலாம். இந்த 2026ஆம் ஆண்டு உங்கள் அனைவருக்கும் சிறந்த ஒரு பலனை தரும் என்றும், இந்த 2026ஆம் ஆண்டு மேஷராசி அன்பர்களுக்கு மிக சிறப்பானதொரு ஆண்டாக அமைய இருக்கிறது என்று வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.